ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது KFC fried chicken தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியாக செஞ்சிட முடியும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஃப்ரைடு சிக்கன் செய்கிறதுக்கு நான் லெக் பீஸ் எடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போன்லெஸ் சிக்கன் கூட கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை உப்பு போட்டு ஒரு 2 வாட்டி நம்ம கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்களை நம்ம பார்த்துடலாம். முதல்ல நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க, நல்லா கெட்டி தயிராக. இப்போ 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு சிட்டிகை அளவுக்கு ஃபுட் கலரும் சேர்த்துக்கோங்க. 2 முட்டையை உடச்சி சேர்த்துட்டு நம்ம நல்லா கட்டிப்படாத மாதிரி வந்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். தண்ணி வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு இதை நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அது கலந்தாச்சு. இப்போ இன்னொரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடர் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கலந்து வச்சிருக்க கலவையெல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ அந்த லெக் பீஸை நம்ம இந்த மாவில் வந்து ஒரு வாட்டி வந்து முக்கி எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. உள்ளே எல்லாம் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். இப்போ அதை அப்படியே எடுத்து அந்த காஞ்ச மாவில் வந்து நம்ம ட்ரை மாவில் ஒரு வாட்டி நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக வந்து டிப் ஆகிருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும். மேலே எல்லாம் வந்து நல்லா வந்து மாவு வந்து தூவி விட்டுக்கோங்க. அதிலே வந்து நம்ம நல்லா டிப் பண்ணி எடுக்கும்போது அந்த ஃப்ரைடு சிக்கன் வந்து ரொம்பவே வந்து மொறுமொறுப்பாக இருக்கும். முதல்ல நம்ம இந்த மாதிரி டிப் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து டஸ்ட் பண்ணி விட்டுடலாம். மறுபடிக்கும் ஒரு வாட்டி டிப் பண்ணலாம். அப்போ தான் கோட்டிங் வந்து ரொம்பவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடாக ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பாருங்கள் எப்படி நல்லா வந்து பொரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு போல் இது வந்து நல்லா வந்து பொரியட்டும். இப்போ அந்த லெக் பீஸ்லேருந்து ரொம்பவே நிறைய தண்ணி வரும். அதனால் நீங்கள் வந்து பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. மேலே எல்லாம் கூட தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ முதல்ல வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் தான் வந்து வச்சு போடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு கொஞ்சம் பொறுமையாக வந்து நம்ம பொரிச்சு எடுக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து எண்ணெயில் போடும்போதே வந்து ரொம்ப சலசலப்பாக இருக்கும். இது நல்லா வந்து சலசலப்பு எல்லாம் வந்து அடங்கணும். அப்போ தான் உள்ளேயும் வந்து நல்லா வந்து வெந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்து நம்ம சூடாக வந்து சர்வ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம KFC fried chicken ready ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாம், ரொம்ப கஷ்டமே கிடையாது. பார்க்கறதுக்கு தான் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக தெரியும், ஆனால் நீங்கள் செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்க வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு நிச்சயமாக கிடைக்கும், நான் அதுக்கு கேரண்டி. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ரொம்ப சூப்பராக வந்து பொரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான KFC fried சிக்கனை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய விதமான நான்வெஜ் ரெசிபிக்காக ஒரு பிளேலிஸ்ட்டே வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாருமே நான் வந்து லைவாக வந்து சந்திக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். cooking with Jothi Tamil subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.